நிகிலா, அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணுடி. நிகிலா, அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணுடி. நிகிலா,
ஐயோ,
அலாரத்தை வச்சுட்டு எதுக்குடி ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு தூங்குற?
டைம் என்னங்காச்சு? ஐயோ, அஞ்சரையா?
அஞ்சரை மணிக்கு எழுந்து என்னடி செய்ய போற?
குளிக்கணுங்க, மாலை போட்டிருக்கேன்ல, குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் சாமி கும்பிடணும்.
ஓ அதுவா, சரி சரி, போய் சீக்கிரம் குளி. என்ன ஒரு நைன் ஓ கிளாக் எழுப்பி விடு.
ஏங்க என்ன தூங்குறீங்க?
ம்,
நீங்களும் என் கூட தானே இருக்கீங்க, வாங்க குளிக்கலாம்.
குளிக்கணுமா? இந்த நேரத்தில் குளிச்சு ஜன்னி வந்து சாக சொல்றியா? அதெல்லாம் என்னால் முடியாது போ.
எந்திரிங்க மைமா.
நிகிலா விளாடாத நிகிலா, போ நிகிலா.
இப்படி சொன்னா கேட்க மாட்டீங்க. ம் ஏந்திரிங்க ஏந்திரிங்க,
ஏய், ஏன்டி இப்படி பண்ற?
குளிக்கலாம். ஏந்திரிங்க. ம். ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்க.
ஓம் சக்தி பராசக்தி. நிகிலா, அதான் நம்ம சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம்ல, நான் போய் தூங்கட்டா?
ம் ஏய், குளிச்சதுக்கு அப்புறம் என்ன தூக்கம் உங்களுக்கு? கோயிலுக்கு போனோம், கிளம்புங்க.
என்னது கோவிலுக்கு போகணுமா? இன்னுமா இவ அர்ச்சனை முடியல. கடவுளே, ஏன் என்ன இப்படி சோதிக்கிற?
என்னாச்சு மைமா, ஏன் எதுவுமே பேசாம வரீங்க?
காலையில இருந்து ஏழு அம்மன் கோவில், அஞ்சு பிள்ளையார் கோயில், மூணு முருகன் கோவிலுக்கு என்ன கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்க.
ஆமா, மாலை போட்டா எல்லாரும் அப்படிதான் கோயிலுக்கு போவாங்க.
மாலை போட்டவங்க தாண்டி அப்படி கோவிலுக்கு போவாங்க, என்ன ஏண்டி கூப்பிட்டுட்டு சுத்துற?
ஏங்க, நீங்க என் ஃப்ரெண்டுங்க, நீங்க இல்லாம நான் என்னைக்கு தனியா போயிருக்கேன் சொல்லுங்க?
ஓஹோ, போன எபிசோட்ல மேடம் எங்க போனீங்கன்னு சொல்லட்டுமா?
அது அப்ப சண்டை போட்டோம், அப்ப போனது வந்தது, அதான் இப்ப பேசிட்டோம்ல.
இப்ப நேரா வீட்டுக்கு தானே?
ஆ இல்ல இல்ல, இந்த முட்டு சந்துல ஒரே ஒரு விநாயகர் கோயில் இருக்கு, நெத்தியில கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி தெரியுது, அங்க விபூதி அடிக்கணும்ல.
ம், என்னது,
ம்
மனசாட்சியே இல்லையாடி உனக்குலாம்?
லாஸ்ட் போ.
முடியாது.
அப்படி அபஸ்குணமாலாம் பேசக்கூடாது மைமா.
நிகிலா, நான் வெளியே போறேன், வர கொஞ்சம் லேட் ஆகும். பாய்.
எங்க போறீங்க மைமா?
சும்மா ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்திட்டு அப்படியே ஷாப்பிங் போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
அப்படியா? அப்ப நானும் வரேனே.
ஐயோ, என்ன இவ வரேன்றா? இல்லை நிகிலா, இது ஃப்ரெண்ட்ஸோட போறேனா அதான்.
ஓ, அப்ப நான் உங்க ஃப்ரெண்ட் இல்லையா?
அப்படிலாம் இல்லை, நீயும் என் ஃப்ரெண்டு தான். யார் இல்லைன்னு சொன்னா? இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸோட போயே ஆகணுமே.
ஓ, ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சிக்கன் பிரியாணியும் சிக்ஸ்டி ஃபைவும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க, அப்படிதானே?
உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க தான் ஃபோன்ல பேசுனதை நான் விட்டு கேட்டேனே. எவ்ளோ தைரியம் இருந்தா நான்வெஜ் சாப்பிடுறதுக்கு வெளியில போவீங்க? ம்?
அது நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சா, எப்படியும் நீயும் சமைச்சு தர மாட்ட. ஆர்டர் பண்ணி சாப்பிடலான்னா அதுக்கும் அலோவ் பண்ண மாட்ட. அதான்.
என்கிட்ட ஒரு வார்த்தை வேணும்னு சொல்லியிருந்தா நான் செஞ்சு கொடுத்துருக்க மாட்டேனா?